சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்,
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்,
சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும்.
சத்துருவுடைய சகல வல்லமை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நம்மோடு இருக்கும் போது சத்துருவின் வல்லமை எல்லாம் செயல்படாது, ஆஃப் ஆயிடும்னு அர்த்தம். இது ஆன், அது ஆஃப். பரிசுத்த ஆவியானவரோட வல்லமை ஆன்ல இருக்கும் போது இது ஆஃப் தான் ஆகணும். நிறைய பேர் பார்த்தாங்க, யார் யார் நான் வந்துட்டு தள்ளாடும் போது பார்த்தாங்களோ, நான் நல்லா நடக்கும் போது அவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படும்படி வைங்கப்பான்னு.
Amen. Hallelujah.
இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் சாட்சி சொல்றேன்னா அவர் மட்டும்தான்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
Amen.
சத்துருவோட வல்லமை என்னை கீழே வந்து விழ வைக்கணும்னு இருந்தது. தேவனுடைய வல்லமை அநேக நாள் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து தேவனோட வசனத்தை நீ எல்லாருக்கும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்ப நிறுத்தி.
Amen. Hallelujah.
இனிமேல எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் ஊழியருக்கு வராத போராட்டங்கள் இல்ல. 43 வருடங்கள் அவர் கூட நிறைய நாள் நான் இருந்திருக்கேன். அப்பாவை தாண்டி ஊழியர், அவர் படாத போராட்டங்கள் இல்ல. அதுல எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் இந்த ஊழியத்திலிருந்து என்னை யாருமே ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு அவர் ஓடினாருன்னா என்னால ஓட முடியாதா?
Hallelujah.
நான் ஓடுவேன்.
Hallelujah.
அப்ப என்ன நடத்துனவரு நம்ம எல்லாரும் நடத்துவார்.
Hallelujah.
நான் பிரிச்சுலாம்
ஆமென்.
Amen.
பார்க்கல, நம்ம எல்லாமே ஐக்கியத்தோட இருக்கோம்.
Amen.
ஆமென்.
Amen.
தேவனுக்குள்ள நம்ம எல்லாமே ஒன்றுபட்டவர்கள், பிரிக்கப்பட்டவர்கள் வேறு, ஆவிக்குள்ள ஒன்றுபட்டவர்கள்.
ஆமென்.
Amen.
எல்லாத்தையும் தாண்டி ஞானஸ்தானம் பெற்று அவருக்காக நம்ம உறுதியா வாழறோம் பாத்தீங்களா, அதுதான் முக்கியமானது.